அதுல ஒரு கூட்டத்துல எதிர் இருப்பவர்கள் திருமாவிடம் கேள்வி கேட்கிறார்கள், எப்போதும் ஏன் இறுக்கமா இருக்கீங்க, சிரிப்பை தொலைச்சிட்டீங்களே ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே சுருக்குன்னு இருக்கும் நமக்கு. நம்மள்ட்ட எல்லாம் வந்து கேட்டா ஏன் சிரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, ஏய்யா நீ தான் சிரிக்க மாட்டேங்கிற, நான் எப்பவும் சிரிச்சுட்டு தான் இருக்கேன், உனக்கு தான் பார்வையில பிரச்சனை சொல்வோமா இல்லையா? ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் மிக அற்புதமாக அந்த கேள்வியை உள்வாங்கி சொல்லி இருக்கிறார். காலை முதல் இரவு வரை கணக்கற்ற பிரச்சனைகள் வருகின்ற பல பேர் தமது வறுமைக்கு உதவி கேட்பார். நெறியற்ற மனிதர்களால் துயரம் நேர்ந்ததை சொல்லி அழுவார் சிலர். இடரிலே வாழ்வோர்க்கு இயன்றவரை உதவுவதற்கே முயல்வதில் நேரம் போகும், முகம் மலர மறந்தே போகும் என்பதாக ஒரு பதிலை அண்ணன் சொல்லி இருக்கிறார் என்றால், மற்றவர்கள் சிரிக்கவில்லையே என்கின்ற வருத்தத்தில் எனக்கு சிரிக்க மறந்து போகிறது என்கின்ற மனித நேயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற, வாழ்ந்து காட்டுகின்ற ஒரு தலைவராக நமக்கு திருமா அவர்கள் கிடைத்திருக்கிறார்கள்.